அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து எட்நூத்தி நான்காவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். வள்ளுவர் என்ன சொல்றாரு? நீண்டகாலம் பழகிய நட்பினுடைய அருமை பெருமைகளை வரிசையாக சொல்லிக் கொண்டு வருகிறார். இப்ப என்ன சொல்றாரு? ஒரு நண்பர் இருக்கிறாருங்க. அவருடைய பையன் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுவிட்டான், நல்ல மதிப்பெண்களை வாங்கியிருக்கிறான். அடுத்து அவன் மேற்படிப்புக்கு செல்ல வேண்டும். மேற்படிப்புக்கு செல்ல வேண்டும் என்றால் இப்பெல்லாம் வந்து தேர்வுகள்லாம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தேர்வுக்கு பணம் லட்சக்கணக்கில் செலவாகுது பயிற்சி எடுப்பதற்கு. இவர் பணம் இல்லாமல் முடிச்சிட்டு இருக்கிறாரு. கூட பழகிற நண்பருக்கு தெரியும். அவர் என்ன பண்றாரு, இவருக்கு தெரியாமலே அவங்க வீட்டுக்கு முதல் நாள் மாலை வந்து அவருடைய மனைவி இடத்திலே, அம்மா இதில் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு, அவர் வந்து தம்பி என்னுடைய பயிற்சிக்கு கட்டணத்துக்கு கஷ்டப்படுறாருன்னு தெரியுது, மேல் படிப்புக்கு செல்வதற்காக நுழைவுத் தேர்வு எழுத வேண்டும், நுழைவுத் தேர்வுக்கு பயிற்சிக்கு செல்ல வேண்டும், பயிற்சிக்கு பணம் நிறைய செலவாகும், அதனால ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு போறோமா, எப்போ அவருக்கு வசதி படுத்தப்ப திருப்பி கொடுக்கட்டும், அவரை என்ன பார்க்க முடியல, நான் கொஞ்சம் வெளியூருக்கு போயிட்டு வந்தேன், அவர் எங்கேயும் வெளியில போயிருக்கார் போல இருக்குது என்று சொல்லிவிட்டு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. திரும்பி நண்பர் வீட்டுக்கு வர்றார். வந்த உடனே மனைவி சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க நண்பர் வந்தாரு, நீங்க நம்ம பையனுக்கு நுழைவுத் தேர்வுக்கு தேவையான பணம் நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்யணும்? பழகிய நண்பர் உரிமையோடு இந்த உதவியை செய்திருக்கிறார், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன? நட்புக்கு பொருள் இல்லை. அதுதான் சிறப்புன்றார் வள்ளுவர். ஏன் வாங்கின நீ, நாம் எப்படி வாங்கினா அப்ப நட்புக்கு என்ன பொருள்? நண்பர் உரிமையோடு செய்திருக்கிறார், அதை நீ பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார் வள்ளுவர். விழை தகையான் வேண்டி இருப்பர் கெழு தகையான் கேளாது நட்டார் செய்யின். நட்டார் என்றால் நண்பர், கெழுதகையால் உரிமையோடு செய்யின் ஒரு உதவியை செய்தால் விழை தகையான் அதை வேண்டி விரும்பி போற்றிக் கொள்ள வேண்டும். அதுதான் நண்பருடைய செயல். நண்பருடைய குணம் அப்படித்தான் இருக்க வேண்டும், மறுக்கக்கூடாது என்றார் வள்ளுவர்.
நட்டார் என்றால் நண்பர், கெழுதகையால் என்றால் உரிமையோடு, கேளாது அவர் கேட்காமலே செய்கிறார். அதாவது நண்பர் தன்னுடைய நட்பினுடைய உரிமையின் காரணமாக நண்பர் கேட்காமலே ஒரு உதவியை செய்கிறார். அந்த உதவியை விழைதகையான் அதை விரும்பி ஏற்று போற்றிக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்க வேண்டும். அதான் ஏன் சிறந்த நட்பு அடையாளம்ன்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? விழை தகையான் வேண்டி இருப்பர் கெழு தகையான் கேளாது நட்டார் செயின். இப்பொழுது இந்த ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If friends through the right of friendship do something unasked, the wise will be pleased with it on account of the desirability. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.